எங்கே வந்திருக்கோம் இன்னைக்கு நம்ம?
ரோஸ் வாங்க.
யாருக்கு ரோஸ் செடி?
எல்லாருக்கும் எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் வாங்க போகிறீங்களா?
ஆ.
ஆ, இன்னைக்கு நர்சரி வந்திருக்கோம் நம்ம வீட்டுக்கு செடி வாங்க.
ஆமா.
என்னம்மா?
தண்ணி அள்ளி செடிங்க வச்சிருக்காங்க.
அப்படியா? அம்மா, என்ன தாவுது தவுக்கலையா? உங்கள் பாபிக்கு இது gift wedding ஆனிவர்சரிக்கு. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆனால் பூ கொஞ்சம் நல்லா மலராமல் இருந்தால் நல்லா இருக்கும். ரொம்ப மலர்ந்துட்டு என்னங்க. இது நான் வச்சுக்கிட்டு ஆயா.
இதான் மாமி கேட்டாங்களா ஒரு தடவை. ஆமா. இது எவ்வளோப்பா? அப்பா ஆட்டு பெரிய ஆட்டு கிறிஸ்மஸ் செடி. அப்பா நான் எடுத்துட்டு வரேன் காமி. வா வா வா. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, எவ்வளோ அழகா பொம்மை செடிலாம் வச்சிருக்காங்க. இங்க வாங்க, சுத்தி காமிக்கிறேன். இதோ எவ்வளோ அழகா.
அங்க போலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
டேய் நீ பேசாத, அடிச்சுங்க. இங்க பாருங்க, கிணறு காமிக்கிறேன். வாங்க, நடந்துட்டே வாங்க. அங்கேருந்து இங்கே வரைக்கும் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். உலகமே ஆடுற மாதிரி இருக்கு.
இல்ல ஒரு 500 ரூபாய்
வாடா அம்மா, நாங்க கிணறு காமிக்கிறோம்.
ஐயோ கிணத்துக்குள்ள பால் மிதிச்சோம்.
இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பயமா இருக்குல்ல? கிணறோட மோட்டர் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இது பாரு.
அழகா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க, நான் வந்து காமிக்கிறேன். குட்டி செடி,
வாங்கி
குட்டி குட்டியா செடி இருக்கும்.
இங்க வா, இங்க வா, இங்க
அது மண்ணு வந்து நாளைக்கு வாங்கிக்கலாங்க. 100 ரூபாவா? பிள்ளைங்க தூக்கிட்டு போக முடியாது, தூக்கிட்டு போக முடியாது. நாளைக்கு வந்து கூட வாங்கிக்கலாம்.
நீங்க பாருங்க,
அப்படி வந்துறாங்க. உள்ள பெரிய பள்ளம்.
இதுக்குள்ள பாம்பு இருக்கு இல்ல? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி பாருங்க.
எவ்வளோ தண்ணி இல்லை, கொஞ்சம் தண்ணிங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, மேலே வரைக்கும் இல்லை. அள்ளி செடிங்க பாருங்க.
ஏய் நீ கை உள்ள போட்டா பாம்பு பாம்பு கட்டிக்கு.
இதை பாருங்க.
ஆமா லோட்டு
ஆமா, அந்த அள்ளி செடியில பாம்பு இருக்கும்.
வீடியோ எடுக்கிறியா இல்லை சும்மா கையில் வச்சுட்டு அலையிறியா? எடுத்துட்டு தான் இருக்காயா?
அடிச்சிட்டு கூட போவேன். ஐயோ, பறந்துச்சு எல்லாம். எல்லாம் பறந்து போயிடுச்சு.
பாரு. இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக என் குட்டி பாப்பா எடுத்திருந்து, அதாவது ரியா பாப்பா. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வாய்ஸ் ஃபுல்லாக அவள் கொடுத்த இந்த ஒரிஜினல் வாய்ஸ் தான். பிடிச்சா like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. Thank you, bye. மறுபடியும் நாளை ஒரு வீடியோ சந்திப்போம்.